ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் அமைதியான முறையில் பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் பெண் அத்துமீறி நுழைந்து கோயில், அதாவது தேவாலய வளாகத்திற்குள் பிரார்த்தனை செய்யக்கூடிய காட்சி இது இன்றைக்கு இந்தியாவில் சங்க பரிவாரங்களால். மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் அமைதியான முறையில் பிரார்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் பெண் அத்துமீறி நுழைந்து கோயில், அதாவது தேவாலய வளாகத்திற்குள் பிரார்த்தனை செய்யக்கூடிய காட்சி இது இன்றைக்கு இந்தியாவில் சங்க பரிவாரங்களால் பெருமளவில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மையான காரணம் என்ன? அதை தெரிந்து கொள்வதற்கு முன் அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதாவது இது இங்கு நடந்ததல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்தில் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு அல்ல. நீங்கள் இது வந்து பிரெஞ்சு பேசக்கூடிய ஒரு இடத்துல இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்படி என்றால் பிரான்ஸாக இருக்கலாம். பிரான்ஸ்ல ஒரு தேவாலயம், ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். அந்த தேவாலயத்தில் ஒரு பிரார்த்தனை கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்தில் ஒரு முஸ்லிம் பெண், பர்தா அணிந்த ஒரு முஸ்லிம் பெண் உள்ளே செல்கிறாள். சென்று அவள் கேட்கிறாள், எனக்கு பிரார்த்தனை செய்ய, எனக்கு தொழுகை செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது, தொழுகை செய்வதற்கான இடம் கிடைக்கவில்லை, நான் இங்கே பிரார்த்தனை செய்யலாமா, தொழுகை நடத்தலாமா என்று அங்கிருக்கக்கூடிய நபர்களிடம் கேட்கிறார். அதற்கு அவர்கள் தாராளமாக நீங்கள் இங்கே தொழுகை நடத்தலாம் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் உடனடியாக அவர் தொழுகை நடத்தக்கூடிய காட்சியும் தொழுகை நடத்திவிட்டு நன்றி சொல்லக்கூடிய காட்சியும் நீங்க அந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. இந்த ஆர்எஸ்எஸ் காரனுக்கு பூரா எந்த மொழியும் சரியா தெரியாது, எந்த அறிவும் கிடையாது, வரலாறும் கிடையாது. அவனுங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, இது ஏதோ வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணு வந்து கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள்ள அத்துமீறி நுழைந்து அநாகரீகம் பண்ணிட்டாங்க, அத்துமீறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை இந்தியாவில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அட கேடுகட்ட சங்க பரிவாரங்களே, உங்ககிட்ட நான் சில விஷயங்களை கேட்க விரும்புறேன்.
கிறிஸ்டைன்ஸ் இல்லையா, நீங்கள் அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அயோத்தி ராமர் கோயில் திறப்பு என்கிற ஒரு நிகழ்வு நடந்ததல்லவா? அந்த நிகழ்வு நடந்த அதே நாளில் சில வருடங்களுக்கு முன்பு மக்களுக்கு உதவி செய்வதற்காக, ஏழை மக்களுக்கு படிப்பு கொடுப்பதற்காக, மருத்துவம் கொடுப்பதற்காக ஒரு ஒரு சமூக சேவகர் இந்தியாவில் வருகிறார். அவரை சங்க பரிவார கும்பல் அவர்களுடைய பிள்ளைகளோடு எரித்து கொன்ற நிகழ்வை இந்திய மக்கள் யாரும் மறந்து விட மாட்டார்கள். சரியா? இரண்டாவதாக, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில் சிறப்பு சிலை திறப்பு விழாவிற்கு அன்று மத்திய பிரதேசத்தில் எத்தனை கிறிஸ்தவ தேவாலயங்களுடைய மேல் பாகத்தில் அங்கு இருக்கக்கூடிய சிலுவைகளை அகற்றிவிட்டு காவிக்கொடி ஏற்றப்பட்ட நிகழ்வு நடந்தது. ஒன்றுமில்லை, இன்றைக்கு மணிப்பூரில் எத்தனை கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு மிகப்பெரிய பாதிரியார் சமீபத்தில் மரணமடைந்தார் இல்லையா? மரணமடைவதற்கு முன்னால் அவருக்கு இருக்கக்கூடிய வியாதியின் காரணமாக அவருக்கு பர்கின்சன் என்று சொல்லக்கூடிய நோய், கை விரைத்து கொண்டே இருக்கும். எனக்கு எடுத்து சாப்பிடுவதற்கு ஒரு கரண்டி தருவீர்களா என்று கேட்டார்கள். சங்க பரிவாரங்கள் கொடுக்கவில்லை. இதெல்லாம் நீங்க உங்களுடைய கிறிஸ்தவ அன்புக்காக நான் சொல்லக்கூடிய சில உதாரணங்கள் மட்டும். சரியா? சொல்லிட்டு போனா லட்சக்கணக்கில் சொல்லிட்டே இருக்கலாம். சரியா? அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் பரப்பி கேரளம் மாதிரியான இடங்கள்ல, கோவா மாதிரியான இடங்கள்ல உங்களுக்கு கிறிஸ்தவ பாசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ மக்களை ஏமாற்றி உங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம் என்று நினைத்தால் அது பெரும் தோல்வியில் போய் முடியும். சங்கிகளே, முதலில் மூளையில் இருக்கக்கூடிய சாணிகளை அகற்றிவிட்டு புத்தகம் படியுங்கள். அறிவு சார்ந்த புத்தகங்களை படியுங்கள். அறிவுபூர்வமாக சிந்தியுங்கள். அப்படி என்றால் மட்டும்தான் உங்களிடம் பேசுவதற்கே முடியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.